Hi friends, Kings Eleven Punjab மற்றும் Mumbai Indians இந்த ரெண்டு அணிகளுக்கும் இடையான போட்டியில் வந்து முதல்ல வந்து பஞ்சாப் அணி தான் வந்து பேட் பிடிச்சிருப்பாங்க. இந்த போட்டியில் வந்து மும்பைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா ஹிட்மேன் ரோஹித் வந்து இல்லை. பொல்லார்டு தலைமையில் வந்து Mumbai Indians அணி வந்து களமிறங்கியிருப்பாங்க. ஆரம்பத்தில் வந்து களமிறங்கினா லோகேஷ் ராகுல் மற்றும் கிறிஸ் Gayle இவங்க ரெண்டு பேரும் வந்து அதிரடியில் வந்து பின்னி எடுத்திருப்பாங்க. பார்ட்னர்ஷிப்பில் வந்து சதம் அடிச்சிருப்பாங்க. முதல் விக்கெட்டே வந்து பஞ்சாபினுடைய ஸ்கோர் வந்து நூற்றி பதினாறாக இருக்கும்போது தான் விழுந்திருக்கும். கிறிஸ் Gayle வந்து முப்பத்தி ஆறு பால் பிடிச்சி அறுபத்தி மூணு ரன்கள், மூணு ஃபோர் அடிச்சிருப்பார், ஏழு சிக்ஸ் அடித்து அவுட் ஆயிருப்பார். கெயிலுக்கு பிறகு வந்த மில்லராக இருக்கட்டும், கருண் நாயராக இருக்கட்டும், சாம் கர்ரனாக இருக்கட்டும், யாருமே பார்த்தீங்க அப்படின்னா KL Rahul உக்கு வந்து கரெக்டான ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்க மாட்டாங்க. Gayle போனாலுமே கூட KL Rahul வந்து அதிரடியை வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் வந்து இருந்தார். அறுபத்தி நாலு பால் பிடிச்சி சதம் அடிச்சிருக்காரு லோகேஷ் ராகுல். ராகுல் பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப ஃபார்முக்கு வந்திருக்காரு. போன சீசனில் வந்து ராகுலை வச்சு தான் பஞ்சாப் அணியை வந்து ஓட்டினாங்க. இந்த சீசனில் வந்து கொஞ்சம் தொய்வு நிலை இருந்துச்சு. திரும்ப இப்போ லோகேஷ் ராகுல் வந்து ஃபுல் ஃபார்முக்கு வந்திருக்காரு. ஆறு ஃபோர் அடிச்சிருப்பாரு, ஆறு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. பஞ்சாப் அணி பார்த்தீங்க அப்படின்னா இருபது ஓவர் முடிவில் நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரன்கள் வந்து எடுத்திருப்பாங்க. இதில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா லோகேஷ் ராகுல் மற்றும் Hardik Pandya இவங்க ரெண்டு பேரும் வந்து நெருங்கிய நண்பர்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பாண்டியா ஓவரை தான் லா ராகுல் வந்து பிரித்து எடுத்திருப்பாரு, பஞ்சாப் அணி வந்து பிரித்து எடுத்திருப்பாங்க. Hardik Pandya பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஓவர் வீசி ஐம்பத்தி ஏழு ரன்களை வந்து விட்டு கொடுத்திருப்பாரு. ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாலுமே கூட அதிகமான ரன்களை வந்து வாரி வழங்கியிருக்காரு. இதன் மூலமாக ஒரு மோசமான சாதனையும் வந்து செஞ்சிருக்காரு. Mumbai Indians பந்து வீச்சாளர்களை பொறுத்த வரைக்கும் ஐபிஎல் போட்டியில் அதிகமான ரன்களை விட்டு கொடுத்தது வந்து லசித் மலிங்கா. அவர் வந்து நாலு ஓவர் வீசி ஐம்பத்தி எட்டு ரன்களை விட்டு கொடுத்திருக்காரு. இப்போ ரெண்டாவது இடத்துக்கு வந்து Hardik Pandya வந்திருக்காரு. நாலு ஓவர் வீசி ஐம்பத்தி ஏழு ரன் வந்து விட்டு கொடுத்திருக்காரு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸாக கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.